Friends, welcome to Durgaamma samayal. இன்றைக்கி Pongal celebration தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் கிராமத்தில் குடும்பத்தோடு நாங்கள் பொங்கல் திருவிழாவை செலிப்ரேட் பண்ணோம். அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ முதல்ல அடுப்பை நோண்டிடுவாங்க. அதுக்கு கட்டி மண்ணிலையே கட்டி பிடிச்சி வச்சுருவாங்க. அஞ்சு கட்டி பிடிச்சி அதை கோலம் போட்டு பானையில் மஞ்சள் கிழங்க நூலில் கட்டி முதல்ல ப புது பானையில் பால் ஊற்றிக்கணும். ஒன்று வந்து சக்கரை பொங்கலுக்கு, இன்னொன்று வந்து வெண்பொங்கலுக்குங்க. இது கூடவே தண்ணி ஒரு அரை பானை அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போது அடுப்புக்கு பூஜை பண்ணி அடுப்பு பற்ற வச்சிடணும். கற்பூரம் காமிச்சு தாங்க தீபாரணை பண்ணி தாங்க அடுப்பு பற்ற வைப்போம். இப்போது இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது மாதிரி தாங்க வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுவோம். நல்லா எல்லா எல்லா ஃபேமிலியும் ஒன்றா சேர்ந்து குடும்பமாக Pongal celebration பண்ணுவோம். இப்போ பால் பொங்க ஆரம்பிக்க போது இப்போ பாருங்கள், எல்லோரும் பொங்கலோ பொங்கல்னு கத்துவோம். அதை நான் உங்களுக்கு லைவாகவே போடுறேன்.
தெற்கு தான், தெற்கு தான்.
ஒன்னு ரெண்டு மூணு கோ.
இந்த பக்கம் வெண்பொங்கலுக்கான பொங்கலும் பொங்க ஆரம்பிச்சிடுது. இப்போ அரிசி போட்டுக்கலாம். இது வந்து துடுப்புன்னு சொல்லுவாங்க. பொங்கல் அன்னைக்கு புதுசாக மரத்துலேருந்து, அது என்ன மரம்னு எனக்கு தெரியல, அதை கட் பண்ணி வந்து சீவி அன்றைக்கி புதுசாக செய்வாங்க அந்த துடுப்பு. சக்கரை பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பும், அனண்டா வெண்பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போடுறாங்க. இது வந்து வெல்லங்க. சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் நெய்யெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. நெய் முந்திரி திராட்சைலாம் தாளித்து ஆட் பண்ணியாச்சு. ஏலக்காய் தூள், சர்க்கரையில் ம க்ரஷ் பண்ணி ஏலக்காயை பவுட்ரு போடுறாங்க. இது பாருங்கள், சூப்பராக சக்கரை பொங்கல் இந்த பக்கம் ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் வெண்பொங்கலும் ரெடி ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதாங்க, ரெண்டு பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சூரிய பதார்த்தம்னு சொல்லுவாங்க. இன்னொரு புது பானையில் சூரிய பதார்த்தம் எல்லா விதமான தானியமும் அதில் ஆட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி வெஜிடபிளும் எல்லா விதமான காய்கறியும் இதில் கட் பண்ணி ஆட் பண்ணணும்.
இங்கே பாருங்கள், நல்லா குழைய வெந்துருச்சு. எல்லா விதமான காய்கறியும் ஆட் பண்ணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இப்போது இது பாருங்கள், புது பானைலாம் இறக்கியாச்சு. இப்போ வந்து பூஜை பண்ண ஆரம்பித்தாச்சு. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். பூஜைக்கு பூசணி இலையில தாங்க படையல் போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.